கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார், அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துரவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆகார் அழும்போது, ஆகார் வனாந்தரத்துல தண்ணிக்காக அழும்போது, பிள்ளை வந்து சாகுறதுக்கு ஏதுவாக தண்ணி இல்லாம கஷ்டப்படும் போது அதை நம்ம பார்க்க மாட்டேன், தள்ளி போய் தேவன் நோக்கி அழுதார். அப்போ தேவன் இறங்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா தேவனோட கண்களை திறந்தான்னு இருக்கும். தண்ணீர் குடிச்சு ஜீவன் பட்டு அப்புறம் பெரிய ஜாதி ஆகுறாங்க. அப்போ துறவு அங்கதான் இருக்குது. ஆனால் இவ கவனிக்கலை. இப்போ ஒரு வனாந்தரம்னா பாருங்க, அவ சுற்றி பார்த்துருப்பா. அவ நிற்கிறது எதுவுமே மறைவான பொருள் இருந்திருக்காது. சுற்றி பார்த்துருப்பா. ஒரு வனாந்தரமான இடம், அங்கே எங்கே துறவுமே இல்லை. அப்போ கர்த்தர் கண்ணை திறந்தால் துறவு இருக்கு. நம்ம வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு இடத்துல சில விஷயங்கள் தேவன் நோக்கி கேட்டுட்டு இருப்போம். அது வியாதியா இருக்கலாம், பொருளாதார சேதமாக இருக்கலாம், குடும்பம் ஏதோ ஒரு காரியத்துக்காக இருக்கலாம். அது ஒவ்வொருத்துக்கும் ஒரு பிரச்சனையா இருக்கலாம். தேவன் நோக்கி அழும்போது உங்க வாசல், அதுக்கான வாசல், அதுக்கான நீருட்டு கிட்டே தான் இருக்கும். கர்த்தர் திறக்கும் போது அதை சுதந்திரிப்பீங்க. இப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரை ஆகாரின் கண்ணை திறந்த தேவன் எங்களுடைய கண்ணு திறந்தப்பான்னு கேட்போம். திறக்கும் போது உங்களுக்கான இது பக்கத்துலேயே இருக்கும். அதை நீங்க கண்டுகொள்வீங்க. அது வேலைக்கா இருக்கலாம். நீங்க இங்கே வந்து மோஸ்ட்லி வேலையை ட்ரை பண்ணுறது வேலை கிடைச்சிருக்காது. என்ன ஒரு இதில் இந்த ஜஸ்ட் மாற்றி அப்ளை பண்ணுவீங்க, அங்கெல்லாம் வேலை கிடைச்சிடும் உங்களுக்கு. ஏதோ ஒன்று ஆரோக்கியமாக இருக்கலாம். இவ்வளோ நாள் மெடிசன் சாப்பிட்டு இருப்பீங்க, குணமாகாது. இங்கே வச்சு ஜஸ்ட் மெடிசன் மாற்றுவீங்க, குணமாக இருக்கலாம். ஏதோ ஒன்று. அப்போ அதை அந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னா அது எது கரெக்டான பாதை அது தெரியணும். அதுக்கு கர்த்தர் கண்களை திறக்கணும். அதுக்கு நம்ம ஜெயிப்போம். உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் தடைப்பட்டிருக்கீங்களோ அதெல்லாம் சரியான பாதையில் செல்ல தேவன் உதவி செய்வார். உங்களுக்குன்னு வச்சு பாதையில் நடத்துவார். இந்த பூமியிலையும் நீங்க எல்லா சாட்சி வாழ்க்கை வாழ்வீங்க. பரலோகத்துக்கும் ஆயத்தமாவீங்க. அநேக ஜனங்களை பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்த உங்க தேவன் பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.